வணக்கம். நியூஸ் ஃபர்ஸ்டின் உலக முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பதினான்கு குழந்தைகளின் உயிரை பறித்த இருமல் மருந்து, இந்தியாவில் சோக சம்பவம். இஸ்ரேல் ஹமாஸ் அமைப்பினரிடையே எகிப்தில் இன்று பேச்சுவார்த்தை. அமெரிக்காவில் பதற்றம், களமிறக்கப்பட்ட ஆயுதப்படையினர். மத்திய கிழக்கில் அமைதியை கொண்டு வருவது முக்கியம், ட்ரம்ப் தெரிவிப்பு. பாலஸ்தீன ஆதரவு போராட்டத்தை ஒடுக்க பிரித்தானிய அரசு தீவிரம். பிரித்தானியா பள்ளி வாசல் மீது தீ வைப்பு. கனடா நிதி நிறுவனம் தொடர்பில் விடுக்கப்பட்டுள்ள அவசர எச்சரிக்கை. எவரெஸ்ட் சிகரத்தில் பனிப்புயலில் சிக்கிய ஆயிரம் பேர். இந்தியா பிரித்தானியா இடையே கூட்டு கடற்பயிற்சி ஆரம்பம். அமெரிக்காவில் துப்பாக்கிச்சூடு, இரு சிறுவர்கள் உயிரிழப்பு. சிட்னியில் நூறு தடவைகள் துப்பாக்கிச்சூடு, இருபது பேர் படுகாயம். சவுதி அரேபியாவில் அனைத்து விசா வகையினருக்கும் உம்ரா அனுமதி. தொடர்பான விரிவான செய்திகள். இந்தியாவின் மத்திய பிரதேசத்தில் இருமல் மருந்து குடித்து பலியான குழந்தைகளின் எண்ணிக்கை பதினான்காக அதிகரித்துள்ளது. சர்ச்சைக்குரிய இருமல் மருந்தை பரிந்துரைத்ததாக இந்திய அரச வைத்தியர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ள பின்னணியில் குறித்த சம்பவம் அந்நாட்டு மக்களிடையே அச்சத்தையும் கவலையையும் உண்டாக்கியுள்ளது. இந்நிலையில் கோல்ட்ரிப் எனப்படும் குறித்த இருமல் மருந்து தமிழ்நாட்டில் தயாரிக்கப்பட்டது எனவும் இந்திய ஊடகம் செய்திகள் தெரிவிக்கின்றன. முன்பதாக மத்திய பிரதேச சிந்த்வாரா மாவட்டத்தில் ஒன்று முதல் ஏழு வயது வரை குழந்தைகள் கடந்த பதினைந்து நாட்களுக்குள் அடுத்தடுத்து சந்தேகத்துக்குரிய வகையில் உயிரிழந்துள்ளனர். திடீரென ஏற்பட்ட சிறுநீரக செயலிழப்பு உயிரிழப்புக்கு காரணம் என்பது தெரிய வந்துள்ளது. இது தொடர்பில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் கோல்ட்ரிப் இருமல் மருந்துகளை அந்த குழந்தைகள் உட்கொண்டது விசாரணையில் கண்டறியப்பட்டுள்ளது. இதன்படி குழந்தைகளின் சிறுநீரக திசுவில் டை எத்திலீன் கிளைசால் எனப்படும் ரசாயன வேதிப்பொருள் இருந்ததாக பகுப்பாய்வு அறிக்கைகள் சுட்டிக்காட்டியுள்ளன. நிறப்பூச்சு, பேனாமை போன்றவை தயாரிக்க பயன்படுத்தப்படும் ரசாயனம் சம்பந்தப்பட்ட இருமல் மருந்துகளில் கலந்து இருப்பதாக சந்தேகிக்கப்படுவதாக நாட்டு ஊடகங்கள் விளக்கியுள்ளன. மத்திய பிரதேசத்தில் கடந்த மூன்றாம் தேதி வரை இருமல் மருந்து குடித்ததனால் ஏற்பட்ட பாதிப்பால் பதினோரு குழந்தைகள் உயிரிழந்ததாகவும் கூறப்பட்டுள்ளது. இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் அமைப்பின் பிரதிநிதிகள் இடையே எகிப்தில் இன்று திங்கட்கிழமை பேச்சுவார்த்தை நடைபெறவுள்ளது. அமெரிக்காவின் வெள்ளை மாளிகையில் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுடன் நடத்திய பேச்சுவார்த்தைக்கு பின் காசாவில் போர் நிறுத்தத்தை மேற்கொள்ள அந்நாட்டு ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இருபது அம்ச திட்டத்தை முன்மொழிந்தார். அந்த திட்டத்தின் சில அம்சங்களை ஏற்றுக்கொண்ட ஹமாஸ் அமைப்பினர் இஸ்ரேல் பிணை கைதிகளை விடுவிக்க ஒப்புக்கொண்டது.
இதையடுத்து காசாவில் நடத்தும் தாக்குதலை நிறுத்துமாறு இஸ்ரேலுக்கு ட்ரம்ப் உத்தரவிட்டார். இதனைத் தொடர்ந்து தங்களால் கைது செய்யப்பட்டுள்ள பாலஸ்தீனர்கள் மற்றும் காசா மக்களை விடுவிக்க இஸ்ரேலும் ஒப்புக்கொண்டு அதன் முதல் கட்டத்தை செயல்படுத்த தயாராகி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் பிரதிநிதிகளிடையேயான பேச்சுவார்த்தை எகிப்து நாட்டில் இன்று திங்கட்கிழமை நடைபெறுகிறது. இதில் அமெரிக்கா பிரதிநிதியாக ஸ்டீவ் விட்காப் பங்கேற்பார் என்றும் எகிப்து அதிகாரிகள் தெரிவித்தனர். காசாவில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் ஏழாம் தேதி போர் தொடங்கி இரண்டு ஆண்டுகளை நெருங்கி வரும் நிலையில் இந்த பேச்சுவார்த்தை முக்கியத்துவம் பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவின் ஒரேகான் மாநில ஆயுதப்படையினரை போர்ட்லாந்துக்கு அனுப்புவதை நீதிமன்றம் தடை செய்ததால் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் நிர்வாகம் கலிபோர்னியா ஆயுதப்படையினர் முன்னூறு பேரை அங்கு அனுப்பியுள்ளது. போர்ட்லாந்துக்கு ஆயுதப்படையினரை அனுப்புவதற்கு எதிரான குறித்த தடை உத்தரவு நீதிமன்றத்தால் அறுபது நாட்களுக்கு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. போர்ட்லாந்தில் குடிவரவு மற்றும் சுங்க கட்டிடத்தில் நடந்த ஆர்ப்பாட்டங்கள் காரணமாக அங்கு ஆயுதப்படையினர் தேவை என ட்ரம்ப் கூறிய பின்னரும் இந்த தடை உத்தரவை நீதிபதி பிறப்பித்திருந்தார். இந்நிலையில் கலிபோர்னியா ஆயுதப்படையினரை ட்ரம்ப் நிர்வாகம் அங்கு அனுப்பியுள்ளது. இவ்வாறு இருக்க இராணுவத்தை அரசியல் ஆயுதமாக பயன்படுத்துவதாகவும் அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்வதாகவும் ட்ரம்ப் மீது விமர்சனங்கள் எழுந்துள்ளது. கலிபோர்னியா இந்த பிரச்சனையை நீதிமன்றத்துக்கு எடுத்து செல்லும் என ஆளுநர் குறித்த மாநில ஆளுநர் கெவின் நியூசம் தெரிவித்துள்ளார். மத்திய கிழக்கில் அமைதியை கொண்டு வருவது முக்கியம் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். மத்திய கிழக்கில் நீண்ட காலமாக எதிர்பார்க்கப்பட்ட அமைதியை அடைய ஹமாசுடனான பேச்சுவார்த்தைகள் மிக முக்கியம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எனினும் முதல்கட்ட இந்த வாரம் முடிக்கப்பட வேண்டும். அது விரைவாக செய்யப்படாவிட்டால் யாரும் பார்க்க விரும்பாத விடயங்கள் பார்க்க நேரிடும் என ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். காலம் மிக முக்கியமானது, இல்லையெனில் யாரும் பார்க்க விரும்பாத இரத்த களரி நிறைய இருக்கும் என ட்ரம்ப் வலியுறுத்தினார். ட்ரம்பின் இருபது அம்ச காசா போர் நிறுத்த திட்டத்தின் அடிப்படையில் ஒரு ஒப்பந்தத்தை முடிவு கொண்டு வரும் நம்பிக்கையில் ஹமாஸ், இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவின் பிரதிநிதிகள் எகிப்தில் பேச்சுவார்த்தை நடத்த உள்ளனர். வெளிநாட்டு அறிக்கைகளின்படி இந்த பேச்சுவார்த்தைகள் தொடர்கின்றன. மேலும் பேச்சுவார்த்தைகள் மிகவும் சிறப்பாக நடந்து வருவதாகவும் விரைவாக நகர்ந்து வருவதாகவும் ட்ரம்ப் கூறியுள்ளார். சில நாட்களில் பேச்சுவார்த்தைகள் முடிவடையும் என்று ட்ரம்ப் எதிர்பார்க்கின்றார். தொழில்நுட்ப குழுக்கள் எகிப்தில் மீண்டும் கூட உள்ள நிலையில் மேலும் முதல் கட்டம் இந்த வாரம் முடிக்கப்பட வேண்டும் என்று ட்ரம்ப் கூறியுள்ளார். அனைவரையும் விரைவாக செயல்படுமாறு அவர் வலியுறுத்துகிறார். காசா பகுதியில் இஸ்ரேல் குண்டுவீச்சை தற்காலிகமாக நிறுத்துமாறு ட்ரம்ப் அழைப்பு விடுத்துள்ள நிலையில், ஆனால் வார இறுதியில் இஸ்ரேலிய தாக்குதல்களில் பத்துக்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டுள்ளமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது. பிரித்தானியாவில் தடை செய்யப்பட்ட பாலஸ்தீன ஆதரவு குழுவுக்கு ஆதரவாக நடைபெற்று வரும் ஆர்ப்பாட்டங்களை கட்டுப்படுத்த அதிக அளவிலான அதிகாரத்தை பிரித்தானிய போலீசார் பயன்படுத்த வேண்டியிருக்கும் என அரசு நேற்று எச்சரித்துள்ளது. இஸ்ரேல் காசா போரின் தொடக்கத்திலிருந்து பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக பிரித்தானியாவில் ஆர்ப்பாட்டங்கள் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகின்றன.
இதனிடையே பிரித்தானியா ராணுவ விமானங்கள் மற்றும் இஸ்ரேல் ராணுவத்துக்கு தொடர்புடைய தளங்களை சேதப்படுத்திய பாலஸ்தீன அக்சன் என்ற அமைப்பை தடை செய்யப்பட்ட அமைப்பாக பிரித்தானிய அரசு அறிவித்துள்ளது. இந்த அமைப்பு ஆதரவாக செயல்படுவது சட்டவிரோதமானது எனவும் அரசு அறிவித்துள்ளது. இந்நிலையில் தடை செய்யப்பட்ட அமைப்புக்கு ஆதரவாக மத்திய லண்டனில் டெராபல்கர் சதுக்கத்தில் ஆயிரக்கணக்கானோர் நேற்று முன்தினம் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இனப்படுகொலை எதிர்ப்பதாகவும் பாலஸ்தீன ஆக்சன் அமைப்பை ஆதரிப்பதாகவும் ஆர்ப்பாட்டக்காரர்கள் முழக்கங்களை எழுப்பினர். இதனையடுத்து அவர்களை நானூற்றி எண்பத்தி எட்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இங்கிலாந்தின் பீஸ்கேவன் பகுதியிலுள்ள ஒரு பள்ளிவாசல் மீது வெறுப்பு செயலாக கருதப்படும் தீ வைத்தல் தாக்குதல் இடம்பெற்றுள்ளது. அந்த சமயத்தில் பள்ளிவாசலுக்குள் இருவர் இருந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. சனிக்கிழமை இரவு முகமூடி அணிந்த இரு பேர் பள்ளிவாசலின் கதவை திறக்க முயன்ற பின்னர் படிக்கட்டுகளில் பெட்ரோல் ஊற்றி தீ வைத்ததாக தெரிவிக்கப்படுகிறது. பள்ளிவாசல் தலைவர் மற்றும் மற்றொரு வழிபாட்டாளர் உள்ளே தேநீர் அருந்திக் கொண்டிருந்த போது வெளியில் பெரும் சத்தம் கேட்டதாக பள்ளிவாசல் நிர்வாகத்தினர் தெரிவித்தனர். பள்ளிவாசலின் கதவு கேமரா காட்சிகளில் முகமூடி அணிந்த இருவர் கதவை திறக்க முயற்சித்து பின்னர் பெட்ரோல் ஊற்றி தீ வைத்து தெளிவாக தெரிகிறது. தீயினால் பள்ளிவாசலின் முன்பகுதி மற்றும் வெளியே நிறுத்தப்பட்ட வாகனம் சேதமடைந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. வட வான்கூவரை தளமாக கொண்ட ஃபைன் இன்வெஸ்ட்மெண்ட் என்ற நாணய மாற்று நிறுவனத்துடன் எந்தவித பண வைப்பு தொடர்பும் வைக்கக்கூடாது என பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பிரிட்டிஷ் கொலம்பியாவின் நிதி சேவை ஆணையகம் இந்த எச்சரிக்கையை வெளியிட்டுள்ளது. மாநில நிதி நிறுவன சட்டம் மீறப்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகத்தின் பேரில் இந்நிறுவனத்தின் மீது விசாரணை நடத்தி வருகிறது. எவரெஸ்ட் மலைப்பகுதியில் ஏற்பட்ட பனிப்புயல் காரணமாக ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் சிக்கியுள்ளனர். சீனாவில் தற்போது கோல்டன் வீக் எனப்படும் எட்டு நாட்கள் தொடர் விடுமுறையொட்டி மலையேற்றத்துக்கு இதற்கான சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் எவரெஸ்ட் மலையேறி முகாம் அமைத்து தங்கியுள்ளனர். இதன்போது எவரெஸ்ட் சிகரத்தின் கிழக்கே அமைந்துள்ள சீனாவின் திபெத் பிராந்தியத்தில் கடும் பனிப்புயல் வீசியதனால் முகாமில் தங்கியிருந்த ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மலையேற்ற வீரர்கள் சிக்கிக் கொண்டனர். அவர்களில் முன்னூற்றி ஐம்பது பேர் பத்திரமாக மீட்கப்பட்டுள்ளனர். எஞ்சியவர்களை மீட்கும் பணி தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. இந்தியா பிரித்தானியா இடையே கூட்டு கடற்பயிற்சி மேற்கு இந்திய பெருங்கடல் பகுதியில் நேற்று ஆரம்பமாகியுள்ளது. கடற்படையின் வலிமையை வெளிப்படுத்தும் விதமாக இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் சுமார் நாற்பது நாடுகளுடன் தனித்தனியாக கூட்டு பயிற்சியை பிரித்தானியா மேற்கொண்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக இந்தியா மற்றும் பிரித்தானியா இடையே கூட்டு கடற்பயிற்சி இந்திய பெருங்கடலின் மேற்கு பகுதியில் நேற்று ஆரம்பமாகியுள்ளது. இந்த பயிற்சி பன்னிரெண்டாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இந்தியாவின் சார்பில் ஐ என் எஸ் விக்ராந்தும் பிரித்தானியா தரப்பில் S M S Prince of Wales விமானம் தாங்கி கப்பலும் இந்த பயிற்சியில் ஈடுபட்டுள்ளன. இந்த கூட்டு பயிற்சியின் போது பல வகையான பயிற்சிகளை இரு நாடுகளின் கடற்படை வீரர்களும் மேற்கொள்ள இருக்கின்றனர். இருபடைகளின் நீர்மூழ்கி கப்பல்கள் மற்றும் பல்வேறு வகை விமானங்களும் இந்த பயிற்சியில் பங்கேற்கின்றன.
வான் திறன்களை அதிகரிப்பது, கடல்சார் பாதுகாப்பை மேலும் வலுப்படுத்துவது, பிராந்தியத்தில் விதிகள் அடிப்படையிலான ஒழுங்கை நிலைநிறுத்துவது, செயல்பாட்டு தயார் நிலையை மேம்படுத்துவது ஆகியவை இந்த கூட்டு பயிற்சியின் நோக்கமாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் டெக்சாஸில் உள்ள வாகன நிறுத்துமிடத்தில் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்தில் இரு சிறுவர்கள் உயிரிழந்துள்ளனர். அத்துடன் மேலும் இரு சிறுவர்கள் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த சம்பவத்தில் உயிரிழந்தவர்கள் நான்கு மற்றும் பதிமூன்று வயதுடைய சிறுவர்கள் என அடையாளம் காணப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக முப்பத்தி நான்கு வயதான கெரியன் ரசாத் ஜோன்ஸ் என்பவர் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளார். அவர் மீது இரண்டு கொலை வழக்குகள் உட்பட ஐந்து வழக்குகள் நிலுவையில் உள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். தற்போது அவர் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். ஆஸ்திரேலியாவின் சிட்னி பகுதியில் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் இருபது பேர் காயமடைந்து வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அவர்களில் ஒருவரின் நிலை கவலைக்கிடமாக இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடையதாக கருதப்படும் அறுபது வயதான நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த நபர் வீதியில் செல்லும் வாகனங்கள், போலீஸ் வாகனங்கள் மீது சுமார் நூறு தடவைகள் துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக கூறப்படுகிறது. இருப்பினும் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதற்கான காரணம் இன்னும் வெளியாகவில்லை. சவுதி அரேபியாவில் அனைத்து விசா வகையினருக்கும் உம்ரா அனுமதிக்கப்படுகிறது. சவுதி அரேபியாவின் ஹஜ் மற்றும் உம்ரா அமைச்சகம் வெளியிட்ட முக்கிய அறிவிப்பின்படி தற்போது அனைத்து வகை விசா வைத்துள்ள வெளிநாட்டு குடியிருப்பாளர்களும் உம்ரா பயணம் மேற்கொள்ள அனுமதிக்கப்படுகிறார்கள். சவுதி அரேபியாவின் விஷன் இரண்டாயிரத்தி முப்பதாம் திட்டத்தின் கீழ் ஒரு பகுதியாகும். இந்த புதிய நடவடிக்கை உம்ரா பயணத்தை எளிதாக்குவதோடு உலகம் முழுவதிலும் உள்ள இஸ்லாமியர்களுக்கு ஆன்மீக அனுபவத்தை வழங்கும் நோக்கத்தை கொண்டுள்ளது. இந்த புதிய விதிகளின்படி தனிப்பட்ட குடும்ப விசா, சுற்றுலா விசா, டிரான்சிட் விசா மற்றும் வேலை விசா போன்ற அனைத்து வகை விசா வைத்துள்ளவர்களும் உம்ரா பயணம் செய்யலாம். இது பயணிகளுக்கான நடைமுறையை எளிதாக்குவதோடு ஆன்மீக சுற்றுலாவை ஊக்குவிக்கும் வகையில் அமைந்துள்ளது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் ஃபர்ஸ்டுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.